நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய விற்பனை பதிவில் அதிக கறவைத்திறன் கொடுக்கக்கூடிய கீர் கிராஸில் ஒரு சினை மாடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மாடு நல்லா சூப்பரான குவாலிட்டியில் நல்ல தரமான மாடாக இருக்குது. இந்த மாடு கறவை கேரண்டி தர்றாங்க. இந்த மாட்டுக்கு மாடு வந்து மூன்றாம் ஈத்து சினையாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் கண்ணு போடுறதுக்கு ஒரு 15 நாள் பக்கம் பிடிக்குன்னு சொல்லியிருக்காங்க. பால் தார பாருங்கள், நல்லா சூப்பராக அமைஞ்சிருக்குதுங்க. மடி செட்டு நல்லா பயங்கரமாக எடுக்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வச்சுருக்காங்க. இந்த மாடு கறவை கறந்த மாடுன்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. அதாவது அதிக கறவை கறந்த மாடுன்னு சொல்லியிருக்காங்க. மடிக்கூச்சம் இல்லாத மாடுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கிறனாலும் எடுத்துக்கலாம் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வச்சுருக்காங்க. நல்ல பொருள் ஒரு தடவை வரும், அதை தவறாமல் மிஸ் பண்ணாமல் பிடிச்சிக்கங்க அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. இந்த கீர் கிராஸ் இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் மேலூர் பக்கத்துட்ட கார்த்திக் என்ற நண்பர் தான் இருக்குது. டிரான்ஸ்போர்ட் வசதியோடு பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே வேணாலும் உங்களுக்கு மாட்டை வீட்டிலே கொண்டு வந்து இறக்கி தந்துடுவாருங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு தரமான மாடு, வசதி உண்டு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் பிடிச்சிருந்தா தாராளமாக அந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல ஒரு மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு, தண்ணி தவள் நல்லா அருமையாக எடுத்துக்கூடிய மாடு. ஒரு பாப்பா தான் கையாளாது. எந்த அளவுக்கு அந்த மாடு பொறுமையான குணம் அப்படிங்கிறத நீங்களே வீடியோவில் நல்லா தெளிவாக பாருங்கள். உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் நேரில் போய் பார்த்தே வாங்கலாம் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கறவை வர்க்கம் கொண்ட மாடு நம்பிக்கையாக இருக்கும் அப்படின்னு சொல்ல வர்றாங்க, வேற ஒன்றும் இல்லை. அதனால் நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். ஒரு அதிக கறவை திறனோட மாடு எதிர்பார்த்தீங்கன்னா தாராளமாக இந்த கீர் கிராஸ் மாடெல்லாம் எடுத்துக்கோங்க. எஸ்என்எஸ் பேக்லாம் நல்லா அருமையாக இருக்கும். jersey மாதிரி நல்லா எஸ்என்எஸ் பேக்ட் அருமையாக இருக்கும். நரம்படி பாருங்கள், நல்லா சூப்பராக அமைஞ்சிருக்குது. டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணி கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு அதிக கறவை திறன். விலையை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து பாருங்கள், இல்லை கான்டாக்ட் பண்ணுங்கள் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. நீங்கள் பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணுங்கள்.